பாடசாலையின் பிரதி அதிபர் அவர்களே, பெடா அமைப்பின் தலைவர் மற்றும் முன்னாள் பாடசாலை அதிபர், பாடசாலை அபிவிருத்தி சங்க நிறைவேற்றுக்குழு செயலாளர், OBA டெட்ஸ் அமைப்பு,
பிரதேச மந்திரி,
டெட்ஸ் அமைப்பு, அதே போன்று எமது பிரதேசத்தில் பல்வேறு சேவைகளில் ஈடுபட்ட அரசியல் பிரமுகர் என்று கூறலாம் ரோமான் அவர்களே, ஏனைய சங்க ஒருத்தராக வெளிக்கல்ல ஏனைய சங்க உறுப்பினர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய கூட்டம் எமது பாடசாலையின் கல்வி வளர்ச்சி அல்லது கல்வி எந்த நிலையில் உள்ளது என்று ஆலோசனை செய்யும் அல்லது மீளாய்வு செய்யும் அல்லது அதை பற்றி உள்ள ஒரு கலந்துரையாடல் என்று கூறலாம். அந்த வகையில் எமது காதுகளுக்கு எட்டிய செய்தி என்னவென்றால், அது சொல்வதற்கும் கஷ்டமாக இருந்தாலும், இம்முறை பரீட்சை பெறுபவர்கள் வீழ்ச்சியா என்ற கேள்விதான் கேட்கப்பட்டது எல்லாரும். இனி இதுக்கு ஆமா இல்லையான்னு சொல்லி பதில் சொல்ல முடியாது. வீழ்ச்சின்ற பக்கத்துக்கு சற்று நாங்கள் சாய வேண்டிய ஒரு நிலை ஒன்று காணப்படுது. என்னென்னு சொன்னால், இதை தெளிவுபடுத்தணும்னு சொன்னால், இதை முழுமையாக நான் முழுமையாக உள்வாங்கல்ல என்ற இந்த வருஷத்து ரிசல்ட்ஸ் மட்டும்தான் எனக்கு தெரியும். கடந்த காலங்களோட ஒப்பிடக்குள்ள மட்டும்தான் கொஞ்சம் வீழ்ச்சி இருக்குது. அதாவது வீதாசாரம் பாதிக்கப்படலைன்னு சொல்லியும் அது மீளாய்வு செஞ்சது ரிசல்ட்ஸ் அவங்க ஆக்கள். நான் எனவே அதில் முழுமையாக கலந்து கொள்ள இருந்தாலும் மீளாய்வு என்கிட்ட இருக்குது, கையில் இருக்குது, ரிசல்ட் ஷீட் இருக்குது, அதில் மீளாய்வு இருக்குது. இந்த வருஷம் பரீட்சைக்கு தோற்றுகின்ற மாணவருடைய மூன்றாம் தவணை புள்ளி தாள் என்ற கையில் இருக்குது. இப்போக்கி நம்ம எல்லாரும் பார்க்க முயலும். இனி அந்த வகையில் பார்க்குற நேரம் ரிசல்ட்ஸில் குவாலிட்டி குறைஞ்சிருக்குது. அதாவது இன்னும் சொல்லப்போனால் ரேங்க் குறைஞ்சி வந்திருக்குது. நாங்கள் முன்னுக்கு முன்னுக்கு இருந்த ரேங்க் பின்னுக்கு போகிருக்குது. பாட ரீதியாக நாங்கள் இப்போ உதாரணத்துக்கு 10 பேர் தோற்றி 10 எஸ் எடுத்தால் 100% தான். இது எனக்கு எல்லாருக்கும் தெரியும். நான் இதை வழங்கப்படுத்தையும் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாரும் இருக்கிறாக்கள் அவர் படித்த மட்டம். அதில் 10 9 ஏயும் ஒரு எஸ் எடுத்தாலும் அதுவும் 100% தான். 10 சி எடுத்திருந்தாலும் 100% தான் வீதத்தில் பார்க்குற நேரம். ஆனால் 10 பேர் தோற்றி 10 ஏ வந்திருக்கிறதுக்கும் 10 பேர் தோற்றி 10 எஸ் வந்திருக்கிறதுல வித்தியாசம் இருக்குது. அது வீழ்ச்சி தான். அந்த அமைப்பில் தான் இந்த வருஷத்துக்குரிய ரிசல்ட்ஸ் வந்து வீழ்ச்சியின் பக்கம் இருக்கிறதாக கருதப்படுது. உண்மையில் அந்த பக்கம் நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. எனவே இதற்கான காரணங்கள் என்னன்னு சொல்லி பல பக்கத்தாலையும் கேட்டிருக்கிறாங்க. நான் நினைக்கிறேன் இதை என்னுடைய கருத்தை மட்டும் நான் கூறினால் போதுமானது. எல்லாரும் அவங்களோட கருத்துக்கள் சொல்கிறதுக்கு ஆயத்தமாக இருப்பீங்க. எனக்கு தெரிஞ்ச வகையில் இப்போ நாங்கள் சற்று முன்னரும் கதைத்து கொண்டோம், இதே ஆக்கள் தான் இதுக்கு முந்தின வகுப்புகளுக்கும் படிப்பிச்சாங்கன்னு சொல்லி.
இதுக்கு முந்தின வகுப்புகளையும் படிப்பிச்சு நல்ல ரிசல்ட்ஸ் வாரத்துக்கு காரணமாக இருந்த அதே ஆசிரியர்கள் தான் இந்த வகுப்பு கடைசியாக பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களுக்கும் கற்பித்தார்கள் என்ற செய்தி தான் இருக்கிறது. தெரிஞ்ச செய்தியும் உண்மை அதுதான். அப்போ அப்படி பார்க்குற நேரம் ஆசிரியர்களுடைய பக்கங்களில் ஏதாவது குறைபாடு இருக்கான்னு பார்த்தா அப்படி தெரியல. இனி இதுக்கு வேறு என்ன சரி காரணங்கள் இருக்கலாம். காரணங்களை ஆராய்கிறது அந்த கூட்டத்தினுடைய நோக்கம். அது மாணவர்கள் பக்கத்தில் உள்ள ஏதாவது வீழ்ச்சியா அல்லது ஆசிரியர்கள் கற்பித்த ஆசிரியருடைய ஏதாவது அந்த பக்கம் உள்ள ஒரு குறைபாடா, அல்லது அதை நடைமுறைப்படுத்திய அந்த பாடங்களை ஒழுங்குபடுத்துகிறாக்கள் உள்ள குறைபாடா, அல்லது பாடசாலையா? நாலு இருக்கிற இடம் பாடசாலை, இந்த பாடங்களை ஒழுங்குபடுத்துகின்ற ஒரு அமைப்பு இருக்குது, டெட்ஸ் பெடான்ற ரெண்டு அமைப்பு இருக்குது, படிப்பிக்கிற ஆசிரியர் இருக்காங்க, படிக்கின்ற மாணவர்கள் இருக்காங்க. இந்த நாலு தரப்புலையும் எந்த தரப்பு பக்கத்தால் என்னென்ன பிரச்சனை இருக்கிறத நாங்கள் ஆராயணும். இதை யாரும் ஒரு பக்கத்துக்கு நாங்கள் விடையில்லாதுதான். இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச என்னென்னு சொன்னால் மாணவருடைய பக்கங்கள் அதிகமான ஒரு ஒரு வீழ்ச்சிக்கான காரணம் இருக்க மாதிரி தெரிகிறது. என்னென்னு சொன்னால் அவங்கள்ட்ட சுய கற்றல் மிக குறைவாக காணப்பட்டுச்சு. சயின்ஸ் மேத்ஸ் படிக்கிறார்கள் மாதிரி தெரியல. ஒரு ஆர்ட்ஸ் காமர்ஸ், நான் அதை குறைவாக பேசலை, நான் ஒரு ஆர்ட்ஸ் படித்த ஒரு ஆள் தான். ஆர்ட்ஸ் கொமர்ஸ் படிக்கிறார்கள்ன்ற அளவுக்கும் அவங்க சுயமாக படித்த மாதிரி தெரியல. ஏன் தெரியலண்டா, எப்படி தெரியலன்னு சொன்னால் எனக்கு நீங்கள் கேட்டால் நான் அவங்கள வீதியில் அதிகமாக கண்டது. பாட நேரங்கள் தவிர ஏனைய நேரங்கள் அவங்க கூட்டமாக நிற்கிறாங்க வீதியில். எல்லா அதாவது அவங்க பாடத்தை தவிர மற்ற நேரங்களில் படிக்கவே இல்லைன்றது எனக்கு தெரிய வந்துச்சு. அப்போ நான் கேட்டதும் இருக்கு, நீங்கள் சயின்ஸ் மேத்ஸ் தானே படிக்கிறீங்க, நான் சயின்ஸ் மேத்ஸ் படிக்கல, இருந்தாலும் இந்த அளவுக்கு படித்து ஒரு டாக்டர் இன்ஜினியர் ஆகலான்னு சொன்ன டாக்டர். நான் ஒரு டாக்டர் ஆகணும்னா அப்போ எல்லாரும் டாக்டர் ஆயிடுவாங்க. நீங்கள் படிக்கிற அளவுக்கு படித்தா எல்லாரும் டாக்டர் ஆயிடுவாங்க, நீங்கள் படிக்கிற அளவுக்கு படித்தா எல்லாரும் இன்ஜினியர் ஆயிடுவாங்கன்ற கருத்துக்கள் நான் பிள்ளைகளுக்கு சொல்லிருக்கிறேன். அப்போ அந்த அளவுக்கு அவங்களோட இருந்து பாடசாலை நேரத்திலையும் அவங்க பாடம் நடக்கிற நேரத்தை தவிர மற்ற நேரங்களும் அவங்க படிக்கிறது இல்லை. இனி இப்படியான சிக்கல்கள் இருக்குது. எனவே இது சம்பந்தமான நான் இந்த என்னுடைய கருத்துக்களை மட்டும்தான் கூறுன்னு சொல்லி நான் இது சம்பந்தமாக நாங்கள் கலந்துரையாட வேண்டியிருக்குது. இந்த கலந்துரையாடலுடைய இறுதி வந்து அடுத்த ரிசல்ட்ஸ் பாதிக்காமைக்கு நாங்கள் என்ன செய்யணுன்றது தான் முடிவாகணும். 4 பேர் இங்கால கேட்டாலே, 4 பேர் இந்த கேட்டாலே, 4 பேர் நாங்கள் மண்டலத்தில் தங்குற அளவுக்காக இந்த கூட்டம் முடியக்கூடாது என்று நான் அதை கேட்டு இது சம்பந்தமாக நாங்கள் மேற்கொண்டு என்ன செய்யலாம், இந்த வீழ்ச்சிக்கான காரணங்கள் என்னன்னு சொல்லி ஏனையவர்களும் தங்களை கருத்துக்களை கூறுவாங்க. அதற்கான சந்தர்ப்பத்தை அளித்து எனது இந்த பாடசாலை சார்பாக
பிரதேச மந்திரி சமைக்கு வந்திருக்கார், அவர் அதான் பிரதேச மந்திரி முடியும்.
இனி பாடசாலை சார்பாக பிரதி அதிபர்கள் சார்பாக அவங்களும் அவங்களோட கருத்துக்களை சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க இது சம்பந்தமாக உள்வாங்கி இருக்கிறது. இனி இப்படி சபையில் பேசுகிற நேரங்களில் ஒரு இறுதி முதல் சொல்ல வேண்டிய ஒன்று இப்படி சொல்கிறேன், முன்னுக்கு இருக்கிறார்கள் அப்படி பார்க்குறது பார்த்துட்டு சில நேரங்கள் சில பேரை விடுறது தான் பேர் சொல்லாமைக்கு. எங்களோட புதிய ஒரு அரசியல் பிரமுகரும் வந்திருக்காரு, அவரை நாங்கள் வரவேற்கிறோம். சாளரையும் வரவேற்று எனது உரையை முடித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வசலாம்.